1990ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி வடபுலத்திலிருந்து முஸ்லிம்களை விரட்டுவதாக எடுக்கப்பட்ட தீர்மானம் குறித்து இங்கு தலைமை வகிக்கிற சகோதரர் NM Ameen அவர்கள் விடுதலை புலிகளின் தலைவரிடம் அவர் சமாதான பேச்சுவார்த்தைக்கு வந்த சூழலில் அன்றைய செய்தியாளர் மாநாட்டிலே ஒரு பிரபலமான கேள்வியை எழுப்பினார். அந்த கேள்வி எழுப்பப்பட்ட போது விடுதலை புலிகளின் தலைவர் அங்குமிங்குமாக பார்த்துவிட்டு அவருடைய மதியுரைஞர் ஆண்டன் பாலசிங்கத்திடம் கூட எதையும் பேசவில்லை. எடுத்த எடுப்பிலே சொன்ன விஷயம், அது ஒரு துன்பியல் சம்பவம், அதை பற்றி நாங்கள் இதற்கு மேல் எதுவும் சொல்வதற்கில்லை என்பது இன்று ஒரு வரலாற்று பதிவாக மாறிவிட்டது. அன்றிலிருந்து இன்று வரை யாழ் முஸ்லிம்கள் எல்லோரும் அதை மறப்போம், ஆனால் மன்னிக்க முடியாது என்ற நிலைப்பாட்டிலே தான் இருக்கிறார். இதை மாறி மாறி வருகிற தற்கால அரசியல் தலைமைகளும் ஆங்காங்கே ஏதாவது சொல்ல போனால் ஏட்டிக்கு போட்டியாக அவர்கள் மீதும் சீறிப்பாய்கிற ஒரு கூட்டம் இன்னும் இருக்கிறது என்பதுதான் கவலைக்குரிய விஷயம். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை நான் உங்களிடத்தில் சொல்ல வேண்டும். வேறு எந்த பொது மேடையிலும் நான் இதை சொன்னதாக எனக்கு ஞாபகம் இல்லை. தனிப்பட்ட முறையிலே பலரிடம் இதை நான் சொல்லியிருக்கிறேன். விடுதலை புலிகளின் தலைவரை நான் சமாதான பேச்சுவார்த்தையிலே முஸ்லிம்களின் சார்பிலே அவரையும் அவருடைய குழுவினரையும் சந்திப்பதற்கான ஏற்பாட்டை நோர்வே சமாதான ஏற்பாட்டாளர்கள் செய்த சமயத்தில் எங்களுக்கு அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கிளிநொச்சியில் ஒரு சாமானியமான வரவேற்பு அல்ல, ஒரு நாட்டு தலைவரை வரவேற்கிற மாதிரி எங்களுக்கு வீதி எங்கிலும் இருபுறத்திலும் புலிகளுடைய பெண் போராளிகள் அவருடைய மரியாதை நிமித்தம் அவர்கள் நம்ம எல்லாரும் சொல்லுகிற அந்த சல்யூட் இல்ல, இப்படி நெஞ்சில இப்படி வச்சு தான் அவங்களோட சல்யூட். அப்படி வச்சு ஒவ்வொரு 50 அடி தூரத்திலும் ஒருவராக நின்று எங்களுக்கு பெரிய ஒரு மரியாதை அளிக்கப்பட்டது. கைலாக கொடுத்து விடுதலை புலிகளின் தலைவரை சந்தித்து பேச்சுவார்த்தை தொடங்கி கிட்டத்தட்ட 4.5 மணித்தியாலங்கள் நாங்கள் கதைத்திருப்போம். மிகப்பெரிய ஒரு யாரும் எதிர்பார்க்காத ஒரு விருந்து விசாரமும் நடந்தது. பேச்சுவார்த்தையின் நடுவிலே இன்னும் ஒரு முக்கியமான விஷயமும் நடந்தது. ஒரு 12:20 மட்டும் பேச்சுவார்த்தை நடுவிலே விடுதலை புலிகளின் தலைவர் சொன்னார், இப்ப நாங்க பேச்சுவார்த்தையை கொஞ்சம் இடைநிறுத்தி உங்களுடைய தொழுகைக்கான நேரம் வந்துவிட்டது, நீங்கள் தொழுவதற்கான ஏற்பாடு செய்திருக்கிறோம், தொழுது விட்டு வாருங்கள் சொன்னார். நாங்களும் ஆச்சரியப்பட்டு போனோம். எங்களுக்கு தூர பயணம் என்ற காரணம் கசரு ஜம்மு செய்து கொள்ளலாம் என்ற நோக்கத்தில் இருந்த எங்களுக்கு வக்து நேரத்திலே தொழுவதற்கு விடுதலை புலிகளின் தலைவர் எங்களிடம் சொல்லுகிறாரே என்று நாங்களும் கொஞ்சம் பிரமித்து போனோம். தொழுகை முடிந்த பிற்பாடு எங்களுக்கு விமரிசையான ஒரு விருந்து உபசாரம், அது எல்லா விதமான மாமிசங்களும் இருந்தது. எங்களுக்கு கொஞ்சம் தயக்கம். உடனே அதிலேயும் விடுதலை புலிகளின் தலைவர் சொல்றார், யோசிக்க வேணாம், அது உங்களுடைய மார்க்கப்படி நாங்கள் அதை தயார் பண்ணி இருக்கிறோம். இன்னும் நான் கொஞ்சம் தயங்கினோம், கொஞ்சம் இருங்க, கூப்பிடுங்க அவரை. ஒருவர் வந்தார், தாடியும் நீண்ட வெள்ளை ஷர்ட்டோட ஒருவர் வந்தார். பார்த்தா நான் கொஞ்சம் சந்தேகமா இருந்தால் நாங்கள் அஸ்ஸலாமு அலைக்கும், வலைக்கும் அஸ்ஸலாம் சார்.
நீங்க அந்த தலைவர் சமையல் வேலையை நான் பார்க்கிறது, இவ்வளவு காலம் அவரோட தான் இருக்கிறேன். பிரபாகரனும் அவர்தான் எனக்கு சமைப்பவர், அவருடைய கையால உங்களுக்கு அந்த நேரம் எங்களுடைய வன்னி அமைச்சர் இருந்த நூர்தீன் மஷூரும் வந்திருந்தார், அத்தாவுல்லா வந்திருந்தார், மஷூர் மௌலானா போன்றவர்கள் இருந்தார்கள். நாங்கள் ஒரு 5-6 பேர் போயிருந்தோம். இதெல்லாம் நான் சொல்றேன் என்னண்டா, இவ்வளவு அது மட்டும் இல்லை, இன்னும் ஒரு விஷயத்தையும் விடுதலை புலிகளின் தலைவர் எனக்கு சொன்னார். தான் இந்திய படையினரிடம் தப்பி ஓடி ஒளிந்து திரிந்து கொண்டிருக்கிற போது சிலாவத்திலே ஒரு முஸ்லிம் குடும்பம் தன்னை பாதுகாப்பாக ஒளித்து வைத்திருந்ததாகவும் அதை தான் ஒருபோதும் மறக்க மாட்டேன் என்றும் சொன்னார். இதையெல்லாம் பார்க்கிற போது ஏன் இந்த விதமாக விடுதலை புலிகள் நடந்து கொண்டார் என்பதிலும் எங்களுக்கும் கொஞ்சம் சந்தேகம்தான். அதையெல்லாம் கேட்கிற நிலைமையிலே நாங்கள் இந்த விஷயம் சம்பந்தமாக எங்களுடைய பேச்சுவார்த்தைகளிலே மிக அழுத்தமாக நாங்கள் சொன்ன விஷயம், வடபுலத்து முஸ்லிம்கள் எல்லோரும் மீள குடியமர்வதற்கு விடுதலை புலிகள் எல்லா விதையும் செய்ய வேண்டும். அது மாத்திரமல்ல, அந்த நேரம் நடந்து கொண்டிருந்த இன்னும் ஒரு மிக கஷ்டமான விஷயத்தை நாங்கள் விடுதலை புலிகளின் தலைவருக்கு சொன்னோம். இந்த விடுதலை புலிகள் வடக்கிலும் கிழக்கிலும் முஸ்லிம் வியாபாரிகளிடம் வரி விதிக்கிற ஒரு நடைமுறை. ஏன்னா அப்ப புலிகள் சமாதான பேச்சுவார்த்தை காலத்திலே எல்லா தமிழ் பிரதேசங்களிலும் அவருடைய ஆதிக்கம் இயல்பாகவே வந்துவிட்டது என்ற ஒரு நிலையில் எல்லாரிடத்திலும் வரி வசூலிக்கிற மாதிரி முஸ்லிம்களிடத்திலும் வரி வசூலிக்கிற ஒரு நிலவரம் இருந்தது. ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய விஷயமாக இருந்தது. அதை நாங்கள் இடத்துல எடுத்து சொன்னோம். அதற்கு விடுதலை புலிகளின் தலைவர் சொன்னது அது என்னண்டா, நாங்கள் இந்த போராட்டத்துக்கு எங்களுக்கு நாங்கள் வழமையாக ஒரு வரி வசூலிக்கிற ஒரு நடைமுறை இருக்கிறது. வடக்கிலும் கிழக்கிலும் இருக்கிற பிரதானமான நகரங்களிலே ஒரு 4-5 தமிழ் கடை இருந்தால் இன்னும் ஒரு முஸ்லீம் கடை, அதோட இன்னும் முஸ்லீம் கடை அப்படின்னு இருக்கும்போது தனியாக தமிழ் கடையில் மட்டும் போய் நாங்கள் வரி வசூலிக்கிறது எங்களுக்கு கொஞ்சம் சங்கடமான விஷயம். எனவே அதை நீங்கள் கொஞ்சம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு நான் மட்டும் சொன்ன விஷயம், முஸ்லிம்களை பொறுத்த மட்டில் உங்களுடைய போராட்டம் முஸ்லிம்களுக்காகவும் சேர்த்து செய்யப்படுகிறது என்ற உணர்வு இல்லாத ஒரு சூழல் நிலவுகிறது.
இந்த சூழலிலே நீங்கள் அவ்வாறு வரி வசூலிப்பது வரியாக இல்லாமல் கப்பமாக பார்க்கப்படுகிற ஒரு நிலவரம் இருக்கிறது என்பதையும் நான் கொஞ்சம் தயக்கத்தோடாவது சுட்டிக்காட்ட வேண்டிய ஒரு நிலவரம் இருந்தது. சொன்ன மாத்திரத்திலேயே உடனே நீங்க சொன்னது சரிதான், நாளையில இருந்து எந்த முஸ்லிம்களிடத்திலும் வரி வசூலிக்கப்பட மாட்டாது என்று ஒரு அப்ப பக்கத்தில் இருந்த கொஞ்சம் கிழக்கு தளபதிகள் கொஞ்சம் அதுல விருப்பக்குறைவு மாதிரி தென்பட்டாலும் அதுல என்ன தலைவர் சொல்லிவிட்டாருன்னு ஒரு யாரும் மறுத்து பேசவில்லை. அதுக்கு பிறகு தலைவருடைய கட்டளையை மீறி அது சில இடங்களில் நடந்தபோது நான் அடிக்கடி தமிழ்ச்செல்வனோடு தொலைபேசியில் உரையாடி கதைத்து முறையிடுகிற நிறைய நிகழ்வுகளும் நடந்தது என்பது எல்லாம் நான் ஏன் நினைவு கூறுகிறேன் என்றால், இந்த பின்னணி ஒரு நல்லதொரு உடன்பாடு முஸ்லிம்களுக்கும் தமிழர்களுக்கும் இடையிலே வர வேண்டும் என்பதிலே நாங்கள் மிக கவனமாக பல விஷயங்களை கையாண்டோம். துரதிருஷ்டவசமாக அந்த நிலையெல்லாம் தலைகீழாக மாறி இன்று வரலாறு வேறு விஷயங்களை தீர்மானித்து விட்டது. இதையெல்லாம் நான் எதையும் நியாயப்படுத்துவதற்காக சொல்லுகிற விஷயம் அல்ல. குறிப்பாக முஸ்லிம்களுடைய வடமாகாணத்தின் வெளியேற்றம் என்பது புலிகளுடைய போராட்ட வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு வடு என்பதை புலிகளே உணர்ந்திருந்தார்கள் என்பது தெளிவான விஷயம் மாத்திரமல்ல, அடிக்கடி நேர்மையான தமிழ் தலைமைகள் அதை பற்றி பேசுகிறார். நான் இங்கு பெயர் சொல்லி எதையும் சொல்ல வரவில்லை. ஆனால் இது தான் இன்றிருக்கிற நிலவரம். அதைத்தான் நான் சொன்னேன், முஸ்லிம்கள் மத்தியில் இது மறக்கப்பட்டாலும் மன்னிக்கப்பட முடியாத ஒரு விவகாரம் என்ற உணர்வோடு முஸ்லிம்கள் இருந்து கொண்டிருக்கிறார். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசும் என்னுடைய மறைந்த தலைவர் காலத்திலிருந்து இன்று வரை தமிழருடைய போராட்டங்களின் அடிப்படை அம்சங்களில் எங்கு முஸ்லிம்கள் குறித்த விவகாரங்களில் சில முரண்பாடுகள் வருகின்றனவோ அதை பற்றி நாங்கள் பேசுகிற போதும் அவர்களுடைய அடிப்படை அபிலாஷைகளுக்கு முரணாக அது வந்துவிடக் கூடாது என்பதில் நாங்கள் கவனமாகத்தான் இருந்து வந்திருக்கிறோம். இந்த 24ஆம் தேதி கனடாவிலே இருக்கிற எல்லா ஈழத்தமிழ் அமைப்புகளின் சார்பிலும் நான் தைப்பொங்கல் விழாவில் பிரதம அதிதியாகவும் அழைக்கப்பட்டிருக்கிறேன். ஆனால் எங்கு போனாலும் இந்த விவகாரங்களிலே இருக்கிற சில துல்லியமான உண்மைகளை நாங்கள் மனம் விட்டு பேசாமல் இருப்பது என்பது நாங்கள் செய்கிற மிகப்பெரிய வரலாற்று தவறாக போய்விடும் என்பதற்காகத்தான் இந்த ஒரு சில விஷயங்களை நான் இங்கு சொல்லி வைக்கிறேன். இந்த சொன்ன பிற்பாடும் இதையும் விமர்சிப்பவர்கள் இருப்பார்கள் இருபுறத்திலும். இதான் இருக்கிற சிக்கல். இனத்துவ அரசியலில் இப்படியான விவகாரங்களை ஜீரணித்துக் கொள்வது என்பது சில தரப்புகளுக்கு கொஞ்சம் மிகவும் கஷ்டமான விவகாரம்.